மணிப்பூரில் இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து வந்தபோது வானதி அக்கா தியானத்தில் இருந்தது ஏன்? மத்திய பிரதேச மாநிலம் விசாகா மாவட்ட பாஜக தலைவர் கைதான போது வானதி அக்கா உதித்த கருத்து என்ன? கர்ப்பிணி பெண் பில்கிஸ் பானுவை கற்பழித்த கயவர்கள் விடுதலை செய்யப்பட்ட போது சங்கிகள் வரவேற்பு வழங்கிய போது வானதி அக்கா பங்கு என்ன? மாநிலங்களில்தான் தேசிய அளவில் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில்தான் பாலியல் வன்கொடுமைகள் அதிக அளவில் நடைபெறுகின்றன என்று ஒன்றிய அரசின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கு வானதி அக்கா அவர்களின் தீவட்டி போராட்டம் நடந்தது எங்கே? நடந்து போன சம்பவம் கொடூரமானது. தற்போது குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இழவு வீட்டில் அரசியல் செய்யும் இந்த கோரத்தை பாஜக எப்போதுதான் கைவிடுமோ? சாத்தான் வேதம் ஓதலாமா அக்கா?